அனைவருக்கும் வணக்கம். ஆணி தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று தேங்காய் தீபம் ஏற்றுபவர்கள் இந்த ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரும். என்ன பொருள் சேர்த்து ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஆனி மாதம் பஞ்சமி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தினத்தன்று வருது தேய்பிறை பஞ்சமி. அதாவது ஜூலை மாதம் 15ஆம் தேதி. அன்றைய நாள் முழுவதுமே நமக்கு பஞ்சமி தேதி இருப்பதனால நீங்கள் காலையிலும் வழிபாடு செய்யலாம், மாலை நேரமும் வழிபாடு செய்து கொள்ளலாம். உங்களுக்கு எந்த நேரம் சரியாகப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. முழுவதுமே நமக்கு திதி இருக்குது. நீங்கள் வந்து இப்போ தேங்காய் தீபம் நீங்கள் ஏற்றணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னு தாராளமாக தேங்காய் தீபம் ஏற்றலாம். அது எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா, வாழை இலை எடுத்துக்கோங்க, அல்லது தாம்பழத்தட்டு, நீங்கள் வந்து பித்தளை தாம்பழத்தட்டு எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு அதில் பச்சரிசி பரப்பிட்டு ஒரு தேங்காயை இரண்டாக கட் பண்ணிக்கோங்க. 2 மூடியாக எடுத்துட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் ஒவ்வொரு முடியிலே 5 மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது நெய், இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று நீங்கள் விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மூன்றுமே நீங்கள் வந்து சேர்த்து நீங்கள் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் நெய் விட்டு நீங்கள் ஏற்றலாம். அல்லது தேங்காய் எண்ணெய் மட்டும் விட்டு ஏற்றலாம். தேங்காய் எண்ணெய் யாரெல்லாம் விட்டு ஏற்றலாம் அப்படின்னா, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, கடன் தொல்லை ரொம்ப இருக்கிறதுனால மிகவும் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கூட தேங்காய் எண்ணெய் ஊற்றி தேங்காய் தீபம் நீங்கள் ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் மிகவும் சிறப்பானது, நன்மை கொடுக்கக்கூடிய தீபம். நெய் வந்து செல்வத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த தேங்காய் தீபம் வழிபாடு. இதில் நீங்கள் எந்தெந்த பொருள் சேர்த்து ஏற்றணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை பொதுவாக பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டிற்காக வழிபாடு செய்பவர்கள் இருக்கிறாங்க, கடன் பிரச்சனை தீர்வதற்காக வழிபாடு செய்யலாம், குடும்ப பிரச்சனை தீர்வதற்காக வழிபாடு செய்யலாம். இப்போ கடன் பிரச்சனை இருப்பவர்கள் மிளகு போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒரு 5 மிளகு போட்டு, 1 2, இன்னொன்று 3 போட்டு, மொத்தம் 5 மிளகு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 5 5 போட்டுக்கலாம். போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்குது அப்படின்னா கிராம்பு போட்டு தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பண வரவு இருக்கணும் அப்படின்னா துவரம் பருப்பு போட்டு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை துவரம் பருப்பு போட்டு நம்ம தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. இதில் ஒரு 5, இதில் ஒரு 5 அல்லது 2 3 இந்த மாதிரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம். துவரம் பருப்பு தீபம் ஏற்றுவதனால நமக்கு வந்து பல நன்மைகள் இருக்குது. செவ்வாய் பகவானோட அருளும் கிடைக்கும் நமக்கு, அவருடைய தாக்கங்கள் குறையும், மற்றும் அது வந்து பெருக்கத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது நமக்கு பெருகணும் அப்படின்னா பணம் தான் பெருகணும். பணத்தை வந்து பெருக்கி கொடுக்குற தன்மை வந்து துவரம்பருப்புக்கு அதிகமாகவே இருக்குது. லக்ஷ்மி கடாட்சம் கொண்ட பொருள் தான் துவரம்பருப்பு. செவ்வாய் பகவான் கூறிய தானியம் துவரம்பருப்பு. துவரம்பருப்பு தீபமோ அல்லது துவரம்பருப்பு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவதோ மிக மிக நல்ல பலன் கொடுக்கும். செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்யும்போது துவரம்பருப்பு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். பணத்திற்காக வழிபாடு செய்யும்போது துவரம்பருப்பு போடலாம்.
குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை மற்றும் குடும்பத்தில் வந்து மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவர்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படி இருந்தாலும் சரி, ஒரு சகோதரனாக இருக்கட்டும், அல்லது வந்து கூட பிறந்தவர்கள், அல்லது பார்த்தீங்கன்னா மற்ற ஒரு சொந்த பந்தம், உங்களுக்கு மிகவும் பிடித்த உறவுகளுக்குள்ளே உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு இருக்குது அப்படின்னா கிராம்பு போட்டு அவங்க என்னட்ட நல்லா பேசணும், நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் கிராம்பு போட்டு varahi வேண்டி தீபம் ஏற்றுங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது ஒன்று, அதாவது நீங்கள் இந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொருள் போட்டாலே போதும், எல்லா பொருள் போட்டதற்கான சமம். வசம்பு போட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். இந்த வசம்பு வந்து எதற்காக அப்படின்னா எல்லாத்தையும் வசியப்படுத்தி கொடுக்கும். அது பணத்தையும் சரி, ஒரு உறவாக இருந்தாலும் சரி, நம்ம நினச்சது நினச்சபடியே நடக்கும். வசம்பு போட்டு நம்ம தீபம் ஏற்றுவது. தேங்காய் தீபம் ஏற்றி கொஞ்சமாக வசம்பு பொடி அல்லது வசம்பு துண்டு, சின்ன துண்டு போட்டு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா எல்லா வித பிரச்சனையும் தீரும். அதாவது நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தீபம் ஏற்றுறோம் இல்லையா? இப்போ கடன்னா மிளகு போடணும், குடும்ப ஒற்றுமைக்கு கிராம்பு போடணும், ஒவ்வொன்றுக்குமே கல்கண்டு போட்டு நம்ம தீபம் ஏற்றலாம், பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றும் நமக்கு இருக்கு இல்லையா? எல்லாமே நமக்கு வந்து வேணும் அப்படின்னா வசம்பு போட்டு நம்ம தீபம் ஏற்றுவது சகலையும் நமக்கு வந்து வசியம் செய்து கொடுக்கும். எல்லாமே பணம், பொருள், செல்வாக்கு, அன்பு எல்லாமே தரக்கூடியது இந்த ஒரு தீபம். இந்த தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்பவர்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. தேய்பிறை பஞ்சமி இருப்பதனால தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நல்ல வேலைகள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா துவரம்பருப்பு தீபம், பணம் வசித்திற்காக துவரம்பருப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இல்லை தேங்காய் தீபத்திலே நீங்கள் துவரம்பருப்பு போட்டு வழிபாடு செஞ்சாலும் சிறப்பு தான். அல்லது நீங்கள் தனியாக ஒரு வேலைக்காக நான் வேண்டிக்க போகிறேன் அப்படி இருப்பவர்கள் வந்து துவரம்பருப்பு ஒரு தாம்பலத்தட்டில் பரப்பிட்டு 2 அகல் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். வேலைக்காக வழிபாடு செய்பவர்கள் மட்டும். ஏன்னா இதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. இப்போ வேலைங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு நாலேஜும் ப்ளஸ் அதிர்ஷ்டம் வேண்டும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு இன்டர்வியூ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்கமே, உங்களுக்கு வந்து அதில் வேலை கிடைக்கிது அப்படின்னா அதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் வேகமாக கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதான் அந்த துவரம்பருப்பு தீபம். 2 தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். தனியாக நீங்கள் varahiக்கு ஒரு 5 தீபம் நீங்கள் ஏற்றலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. எத்தனை தீபம் வேண்டுமானாலும் நம்ம ஏற்றிக்கொள்ளலாம். வேலைக்குன்னு ஏற்றுறவங்க வந்து 2 ஏற்றுங்க, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. இல்லை அப்படின்னா, இல்லை நான் 5 தான் நான் ஏற்ற போகிறேன் அப்படின்னா சுற்றி நீங்கள் 5ம் ஏற்றிக்கலாம், அப்படி இல்லை தனியாகவும் நீங்கள் ஏற்றிக்கலாம். சரிங்களா? நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, 2 எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ varahiக்கு பொதுவாக நம்ம 5 தீபம் தான் ஏற்றுவோம், அல்லது 1 ஏற்றுவோம். 2ம் ஏற்றலாம், தவறு கிடையாது. நீங்கள் இல்லை நான் 5 ஏற்ற போகிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சுற்றி நீங்கள் 5ம் ஏற்றிக்கலாம், 2ம் ஏற்றிக்கலாம், தவறில்லை. அடுத்து ரொம்ப முக்கியமானது, இப்போ நீங்கள் வந்து ஒரு வாரம் வழிபாடு செய்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது.
மாதம் மாதம் வரக்கூடிய பஞ்சமி தினத்தன்று வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் இந்த தேங்காவை என்ன செய்யணும் அப்படின்னு இப்போ புதிதாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்காக இப்போ நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றிட்டீங்க. அந்த தேங்காய் வந்து ஒன்று நீங்கள் பயன்படுத்தலாம், அப்படி இல்லை அப்படின்னா பசுமாடுக்கு தானமாக கொடுத்துருங்க. அதாவது அந்த தேங்காயெல்லாம் எடுத்து பசுமாடுக்கு நீங்கள் கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு ஓரத்துலேயே மரம், பெரிய மரம் இருக்குன்னா மரத்துக்கடியில் போட்டு வந்துடுங்க. ஏதாவது குருவி இந்த மாதிரி வந்து உயிரினம் வந்து இதை சாப்பிட்டுக்கிடும். எப்போதுமே வந்து தேங்காய் வந்து வேஸ்ட்டாக நீங்கள் குப்பைகளில் போட்டுறாதீங்க. ஏதாவது ஒரு உயிரினம் பயன்படுற மாதிரி இந்த தேங்காவை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓடும் தண்ணீரில் கூட நீங்கள் போடலாம். ஏன்னா அங்கே போகிறதுனால மீன் இந்த மாதிரி அதுக்குள்ளே வாழ்கிற உயிரினம் வந்து சாப்பிடும், தண்ணீரில் வாழ்கின்ற உயிரினம் வந்து சாப்பிடும். ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி தேங்காவை நம்ம பயன்படுத்தணும். அடுத்து அதில் இருக்கிற பச்சரிசியும் அதே போல் தான் நம்ம பறவைகளுக்கு போற்றலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்வு நமக்கு கிடைக்கும். எப்பயுமே தானம் பண்ணுவது புண்ணியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் தேங்காய் தீபம் ஏற்றிட்டு அதை நீங்கள் தானமாக கொடுக்குறீங்க அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு புண்ணியம் தான். அதனால் உங்களால் வந்து தேங்காய் என்ன செய்ய முடியுமோ வேஸ்ட்டு பண்ணாமல் ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. இப்போ வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிற குழப்பமும் ஒரு சில பேருக்கு இருக்கும். varahi அன்னைக்கு பொதுவாக தேங்காய் தீபம் தான் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வாங்க. தேய்பிறை பஞ்சமி அன்று நீங்கள் பயன்படுத்தி தேங்காய் தீபம் நீங்கள் ஏற்றலாம். இல்லை விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏற்ற வேண்டாம். விருப்பத்தோடு நீங்கள் ஏற்றலாம். விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு கூட நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றலாம். அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றினால் கூட போதும். வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் ரொம்ப சிறப்புக்குரியதான். செவ்வாய்க்கிழமை இருப்பதனால உங்களுக்கு எந்த தீபம் ஏற்றுன்னு தோணுதோ அதை மனதார ஒரு 10 நிமிடம் varahi வழிபாடு செஞ்சாலும் மனதார வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கை மாறும். எல்லாவித பிரச்சனையும் தீருங்க. மொத்தத்தில் வந்து நம்ம வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். முக்கியமானது என்ன அப்படின்னா நம்பிக்கையுடன் இருக்கணும். நம்ம வாழ்க்கை நல்லா வரும், நம்ம நல்லா இருப்போம். இந்த கஷ்டம் நமக்கு என்னைக்கு நிலையானது இல்லை, மாறும். காலம் கடத்து வைக்கும், காலம் எல்லாத்தையும் சரி பண்ணும். நம்ம நம்புகின்ற தெய்வம் நம்மளை வந்து கைவிட மாட்டாங்க, நமக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க எல்லா சூழ்நிலையிலையும் அப்படிங்கிற புரிதலும் ஒரு நம்பிக்கையும் ஒரு அன்பும் இருந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, அன்பும் புரிதலும் இருக்கிறது எவ்வளோ அழகாக போகுமோ அதே போல தான் கடவுள்கிட்ட நம்ம அன்பாகவும் மற்றும் நம்பிக்கையுடன் இருந்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.